சென்னையிலிருந்து தனி விமானத்துல இருக்கு இங்க இருக்கக்கூடிய சாமியார்கள்லாம் கூட்டிட்டு போனாங்க, செங்கோல்லாம் அனுப்பி வச்சாங்க.
அது மாபெரும் வெற்றி. இருபத்தி மூன்று ஆண்டுகளாக நடத்த முடியாதை பாரத பிரதமர் நடத்தி காட்டியிருக்கார். நீங்க ஏன் அந்த மசோதாவை பாஸ் பண்ணும்போது எதுக்கு ஜனாதிபதியை கூப்பிடலைங்க? இதுதான் அறிவு உங்களுக்கு. மசோதாவை எடுத்துக்கிட்டு ஜனாதிபதி மாளிகைக்கு போய் கொடுத்தா ஜனாதிபதி அம்மா சேர்ல உட்கார்ந்து கையெழுத்து போடுவாங்க. எதுவுமே படிக்காம அரசியலுக்கு வந்தா இப்படித்தான்.
எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவுல ஒன்றிய பாஜக அரசு டெல்லியில புது நாடாளுமன்ற கட்டடத்தை திறந்தாங்க. சென்னையிலிருந்து தனி விமானத்துல இருக்கு இங்க இருக்கக்கூடிய சாமியார்கள்லாம் கூட்டிட்டு போனாங்க, செங்கோல்லாம் அனுப்பி வச்சாங்க.
வா போலாம்.
ஆமா ஆமா வாங்க போலாம்.
நீ வந்தா கொலை பண்ணிடுவேன் உன்னை.
நான் எங்கனே வரேன், நீங்களா பெரியவங்களா பார்த்து பேசி
அது.
ஆனா இந்திய நாட்டுடைய முதல் பிரஜை யாரு? முதல் சிட்டிசன் அம்மையார் திரௌபதி முர்மு அவர்கள். அவங்கள அந்த புதிய பாராளுமன்றம் திறப்பதற்கான அந்த விழாவிற்கு அழைப்பு வரல.
ஓ, அப்படியா விஷயம்.
நானே சொல்றேன், அவன் மட்டும் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கி சொப்பு குடம் தூக்கிட்டு போகணும், நான் மட்டும் செகண்ட் பிரைஸ் வாங்கி சோப்பு டப்பா தூக்கிட்டு போகணுமா?
ஏன் தாச்சி உன் பிரச்சனையே சொப்பு குடம் தானா?
அந்த விழாவிற்கு அழைப்பு வரல. இதுதான் சனாதனம்.
அறிவு கெட்டவனுங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
நேற்று பாராளுமன்றத்துக்கு ஒரு இந்தி நடிகையெல்லாம் கூட்டிட்டு போறாங்க, ஆனா ஜனாதிபதிக்கு அனுமதி இல்லை.
இவர் கொரோனா நோயாளிகளுக்கென ஆசிரமம் ஒன்றை திறந்துள்ளார். அந்த ஆசிரமத்தின் திறப்பு விழாவில் நடிகை கீர்த்தி சுரேஷ், நடிகரும் எம்எல்ஏவுமான udhayanidhi stalin, ஊரக தொழில்துறை அமைச்சர் டி எம் அன்பரசன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
என்னடா அது, ஒரு மனுஷனுக்கு கொஞ்சம் சேதாரம் ஆனவன பொசிஷன் மாறுது. என்னடி உரசுது, என்ன உரசுது?
ஏன் திரௌபதி முர்மு அவர்கள் பழங்குடியின மக்களை சேர்ந்தவங்க, கணவனை இழந்தவர். அதை தான் இதைத்தான் நாங்க சனாதனம் சொல்றோம்.
என்ன அசிங்கம்? எனக்கு ஒரு தன்னைகளுக்கு பைத்தியக்கார பண்ணக்கூடாது, சும்மா இரு.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பிறப்பால உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாதுன்னு சொல்றதுதான் திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய சமூக நீதி.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு. அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
ஆனால் பிறப்பால் ஒற்றுமை கிடையாது. நீ வேற நான் வேற, நீ பார்த்த வேலையை நீ பாரு, நான் பார்த்த வேலையை நான் பார்க்கிறேன். பெண்களுக்கு கல்வி கொடுக்க கூடாதுன்னு சொன்னதுதான் சனாதன தர்மம்.
கொஞ்சம் எல்லாரும் உங்க லைஃப்பை ஒரு நிமிஷம் ரீவைண்ட் பண்ணி பாருங்க.
தந்தானத்தானா தந்தானத்தானா.
அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா தாங்கள் தாழ்த்த
உனக்கு பிடிக்கலையா? எவனா சொன்னா உன்னை உள்ள போக சொல்லி சொல்றான். உன்னை போக சொன்னா ஏன்னா புளிச்சு தப்பு.
ஸோ அந்த மொமெண்ட்ல சோறுதான் திங்கிறியா இல்லை பிஎல் திங்கிறியா இந்த பொழப்புக்கு நாலு பேர் கிகோ ஐயா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
பாராளுமன்றத்துல புதிய கட்டிடத்துல அதனுடைய மைய புள்ளியாக இருக்கக்கூடிய கட்டிடத்துல நம்முடைய செங்கோலை கொண்டு போய் வச்சிருக்கிறார். udhayanidhi stalin சொல்றாரு, நேத்து மகளிருக்கான மசோதா வெற்றிகரமாக முப்பத்தி மூன்று சதவீதம் நம்முடைய தாய்மார்களுக்கு, நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு சகோதரிகளுக்கு முப்பத்தி மூன்று சதவீதம் மசோதா நேத்து லோக்சபால ராஜ்யசபால பாஸ் ஆயிருச்சு. அது மாபெரும் வெற்றி. இருபத்தி மூன்று ஆண்டுகளாக நடத்த முடியாதை பாரத பிரதமர் நடத்தி காட்டியிருக்கார்.
மாசா கெத்தா கேப்டனா ஓஹே.
udhayanidhi stalin சொல்றாரு, நீங்க ஏன் அந்த மசோதாவை பாஸ் பண்ணும்போது எதுக்கு ஜனாதிபதியை கூப்பிடலன்னு? இதுதான் அறிவு இவங்களுக்கு.
மூளை இருக்கா உனக்கு?
ஏங்க, அந்த மசோதா பாராளுமன்றத்துல பாஸ் ஆனதுக்கு அப்புறம் கையெழுத்து போடுறது ஜனாதிபதி. மசோதாவை எடுத்துக்கிட்டு ஜனாதிபதி மாளிகைக்கு போய் கொடுத்தா ஜனாதிபதி அம்மா சேர்ல உட்கார்ந்து கையெழுத்து போடுவாங்க. எதுவுமே படிக்காம அரசியலுக்கு வந்தா இப்படித்தான்.
மகனே, நீ எப்படா அரெஸ்ட் ஆன? கிசு கிசுவா? இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
சிலருக்கு ஆறறிவில் ஓரறிவு அவுட்டு, இருக்கும் ஐந்தறிவும் நிலைக்கு மின்னா அதுவும் கூட டவுட்டு.
மசோதாவை தாக்கல் பண்ணும் பொழுதே ஜனாதிபதி ஏன் கூப்பிடலைங்கிறார். சாமியாரெல்லாம் கூப்பிடுறாங்க, ஜனாதிபதியை கூப்பிட மாட்டாங்க. ஆமா ஐயா, செங்கோலை போய் நிறுவுறப்ப சாமியாரை தான் கூப்பிடணும், உங்களையா கூப்பிடுவோம்? சனாதன தர்மம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய திமுகவை கூப்பிட்டா செங்கோலை நிறுவுவாங்க. எல்லாரும் கையெல்லாம் எடுத்து மசோதா வெற்றியடைந்து விட்டது என்று சொன்ன பிறகு கையெழுத்து போடுறது ஜனாதிபதி. ஏதாவது உலகத்துல இந்தியால ஏதாச்சும் ஒரு ஊர்ல ஜனாதிபதி வந்து ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணி பார்த்திருக்கீங்களா? இப்படிப்பட்ட அறிவாளிகளை வைத்துக் கொண்டு தமிழக அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது.
முட்டை போண்டாவை இந்த முழுங்கு முழுங்குறிய, அந்த முட்டைக்குள்ள இருக்கிற கருவலுக்காவது மூளை வேண்டாமா? எங்கடா அவன்?
என்ன நடக்குது? வலது கை என்ன பண்ணுது, இடது கை என்ன பண்ணுது? பத்திரிகை நண்பர்கள் கேட்பாங்க, அண்ணே தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஆயிப்போச்சு, உங்க கருத்து என்ன? அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குவோம் பார்த்துக்குவோம் எங்க வேலையை செய்வோம். அண்ணே தமிழ்நாட்டில் பாருங்கண்ணே இந்த மாதிரி குடிபோதையில் அதிகம், அதெல்லாம் பார்த்துக்குவோம் பார்த்து அந்த துறை வேலையை செய்யும். அப்புறம் எதுக்கு அமைச்சராக இருக்கிறீங்க பதில் கொடுக்காம?
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ?
திரு நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்றாரு? திமுக ஆட்சியில வாழ்றது ஒரே ஒரு குடும்பம் தான், அது கலைஞர் குடும்பம் தான் அப்படின்றார். ஆமா, ஒத்துக்கிறேன், திமுக ஆட்சியில வாழ்றது கலைஞர் குடும்பம் தான்.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க. இந்த ரெண்டு
ஆனா நான் சொல்றேன், ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே நம்முடைய கலைஞருடைய குடும்பமாகத்தான் நினைத்து தலைவர் அவர்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
Big joke, big joke, it's a joke, big joke.
ஆட்சி பொறுப்பேற்று சட்டமன்றத்துக்கு போறதுக்கு முன்னாடி முதல் கையெழுத்து என்ன? மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து வசதி, அதுதான் முதல் கையெழுத்து போட்டார்.
எந்த பயனும் இல்லை.
எல்லாருமே டிரைவர், கண்ட்ராக்டர் எல்லாருமே ஓசி ஓசி ஓசி. இதுன்னா இவங்கன்னா ஓசி கொடுக்குறாங்க. ஓசி நாங்கள் எவ்வளோ நாளாக நாங்கள் காசு கொடுத்து போல.
இப்ப ஏறி குருநாதா, என்ன பாதி மூஞ்சிய காணா?
மாதம் ஆயிரம் ரூபாயில சேமிக்கிறாங்க, வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்.
பலனை எதிர்பாராமல் வாழ்நாளெல்லாம் உழைக்கக்கூடிய பெண்களுடைய உழைப்புக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரம். ரெண்டு ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் உரிமை தொகை கிடைக்க போகுது.
ஒட்டுமொத்த இந்தியாவுமே பக்கத்து மாநிலத்திலிருந்து வந்து இந்த திட்டத்தை எப்படி நீங்க நிறைவேற்றினீங்கன்னு ஆய்வு செஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க. என்ன திட்டம்? முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம்.
ஏய் ஜனங்களே பாத்துக்குங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன், அத்தனையும் பொய்யே.
இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக சமீபத்தில் அறிவித்த திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். தகுதியுள்ள மகளிர் மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படுகின்றது.
எல்லாம் வசதியா இருக்கிறவங்க தான், வசதியா இருக்கிறவங்க தான் உழுது, வசதி இல்லாதவங்க உழ மாட்டேங்குது. இந்த மாதிரி ஜனங்க லோல் போடுதுங்க.
இல்ல, அவ்வளவு பேரும் கூலி வேலை பார்த்து நாங்க பொழைக்கிறோம். எங்களுக்கு கண்டிப்பா தேவை. வரலைன்னா நாங்க இனிமே stalin ஓட்டு போடுறதே இல்லை. இது எங்களுடைய கோரிக்கை.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே. நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிங்க.